சு. பழனிசாமி, தலைவர், தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம். மாண்புமிகு வேளாண் துறை அமைச்சர் வேளாண் துறைக்கான பட்ஜெட் அறிக்கை இன்று சட்டமன்றத்தில் சமர்ப்பித்துள்ளார். அத்தகைய அறிவிப்பில் பல்வேறு திட்டங்கள் விடுபட்டிருப்பதும் பல பகுதிகளுக்கு நிதி ஒதுக்கீடு செய்திருப்பதும் இந்த பட்ஜெட்டிலே இடம்பெற்றிருக்கிறது. குறிப்பாக தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி குறித்து நீரின்றி அமையாது உலகு என்று சொல்லக்கூடிய அந்த மொழிக்கேற்ப தமிழ்நாட்டில் ஓடக்கூடிய அனைத்து நதிகளும் இணைக்கப்பட வேண்டும் என்கிற அறிவிப்பு அவருடைய வேளாண் துறை பட்ஜெட்டில் வெளியிடவில்லை. இன்னொன்று, பிரதானமாக தமிழ்நாட்டில் யானை, காட்டுப்பன்றி, பயிர் சேதம், உயிர் சேதம் குறித்து நிதி ஒதுக்கீடு செய்திருக்க வேண்டும். அத்தகைய ஒதுக்கீடு குறித்தும் பட்ஜெட்டில் இடம்பெறவில்லை என்பது வருத்தமளிக்கிறது. வேளாண் துறை பட்ஜெட்டில் அறிவிக்கிற பொழுது விவசாயிகள், விவசாயம் சார்ந்த மக்களிடத்திலே நேரடியாக சென்று எத்தகைய முறை விவசாயிகள் இந்த வேளாண் துறையில் பயிரிடுகிறார்கள், என்னென்ன முறையில் அவர்கள் பாதிக்கிறார்கள், இதெல்லாம் குறித்து அறிக்கை தயாரிப்புக்கு முன்பே ஒரு சார் அல்ல, பல தரப்பையும் கேட்டு அறிக்கை தயாரித்திருந்தால் ஒட்டுமொத்த விவசாயிகளுக்கு பயனுள்ளதாக அமையும். ஆனால் இந்தியாவிலேயே விவசாயிகளுக்கென்று வேளாண் துறைக்கு தனி பட்ஜெட் போட்டது தமிழ்நாடு அரசு தான். அதை நான் முதலிலும் வரவேற்கிறோம், இப்பொழுதும் வரவேற்கிறோம். வெறும் வரவேற்போடு இல்லாமல் அந்த வரவேற்புக்கு உரிய முறையில் பணியும் இருக்க வேண்டும் என்று விவசாயிகள் எதிர்பார்க்கின்றோம். பல கோடிக்கணக்கான தென்னை மரங்கள் தமிழகத்தில் இயங்குகிறது, விவசாயிகள் செய்து வருகிறோம். குறிப்பாக கோவையைத்தான் அதிகமாக விவசாயிகள் தென்னையை பயிரிட்டு வருகிறார்கள். கேரள அரசு தென்னைக்கென்று தனி வாரியம் அமைத்தும் ரேஷன் கடைகளில் அந்த மக்களுக்கு தேங்காய் எண்ணெய் வழங்குகிறார்கள், தேங்காயும் வழங்குகிறார்கள். தேங்காய் உற்பத்தி செய்யக்கூடிய விவசாயிகளுக்கு பயனுள்ளதாக இருக்கு, அதை பணியாற்றக்கூடிய தொழிலாளருக்கும் பயனுள்ளதாக அமைகிறது. இந்த திட்டத்தில் 36 கோடி ரூபாய் ஒருங்கிணைந்த தென்னை வளர்ச்சிக்கு ஒதுக்கீடு செய்திருக்கிறார்கள். அந்த நிதி போதாது. இன்னொன்று, மண்புழு உரம் தயாரிப்புக்கும் 2 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்திருக்கிறார்கள். 10 கோடி ரூபாய் 5 கோடி ரூபாய் 10 உழவர் சந்தை மேம்பாட்டிற்காக ஒதுக்கீடு செய்திருக்கிறார்கள். 1000 ஏக்கரில் நெல், புதிய ரக நெல் பயிர் வைவதற்கும் ஒதுக்கீடு செய்திருக்கிறார்கள். 20,000 கோடி செலவில் எது ஒதுக்கியிருக்கிறார்கள்? பசுந்தீவன உற்பத்திக்கு, உரம் உற்பத்திக்கு ஒதுக்கீடு செய்திருக்கிறார்கள். அதே போல தேனி வளர்ப்புக்கு ஒதுக்கிறார்கள். இதெல்லாம் சிறு சிறு வரவேற்புகளை பெற்றிருந்தாலும் கரும்புக்கு ஒரு டன்னுக்கு 250 ரூபாய் வீதம் 250 கோடி ரூபாய் பட்ஜெட்டில் இன்றைய தினம் அவர் வாசித்து முடித்திருக்கிறார். ஆனால் நம்மளுடைய கோவை மாவட்டத்தில் நீலகிரிக்கு கோவை மாவட்டத்திலேயே மேட்டுப்பாளையம் இருக்கிற டமாரா டேம் என்ற ஒரு பாறையில் 25,000 ஏக்கர் நிலப்பரப்பில் நீர்த்தேக்க திட்டத்துக்கு நிதி ஒதுக்கீடு செய்யவில்லை. பாண்டியாறு புன்னம்புழா திட்டம் 60 ஆண்டு காலமாக கிடப்பில் உள்ளது. அது குறித்தும் திட்டத்தில் இடம்பெறவில்லை. தமிழ்நாட்டில் நீர் மேலாண்மை கொள்கை குறித்து, தமிழ்நாட்டில் ஓடக்கூடிய நதிகளை இணைப்பு குறித்தும் கூட இந்த பட்ஜெட்டில் இடம் பெறவில்லை என்பது வருத்தம் அளிக்கிறது. கால்நடை வளர்ப்பு, இன்னும் பல்வேறு துறைகள் வளர்ப்பு குறித்தும், உயிர் சேதம், பயிர் சேதம், வனவிலங்குகள் மோதல் குறித்தும் நிதி ஒதுக்கீடு செய்யப்படும் என்று விவசாயிகள் எதிர்பார்த்தோம். அத்தகைய நிதி ஒதுக்கீடு அவருடைய வெளியிட்ட இந்த புத்தகத்தில் ஒரு வரி கூட இல்லை என்பது வருத்தமளிக்கிறது. இதில்லாமல் வேறு ஏதாவது திட்டம் இருந்தால், அப்படி அமல்படுத்தியிருந்தால் நாங்கள் வரவேற்போம். ஆனால் அவருடைய இன்று நிதியமைச்சர் வெளியிட்ட புக்கைத்தான் நான் கையில் வைத்திருக்கிறேன். இது இந்த சட்டசபையில் வாழ்த்தி முடித்த செய்தி. இதில் நான் சொன்னது ஒரு வரியும் கூட எங்கும் சேர்க்கப்படவில்லை. இது அவர்கள் மீது எனக்கு வருத்தம் இல்லை. ஆனால் பல்வேறு இடங்களில் தொழில் வளர்ச்சி குறித்த அறிவிப்புகள் வந்தது. ஏழை மாணவர்களுக்கு, பெண்களுக்கு, இல்லை பலதரப்பட்ட மக்களுக்கு பல திட்டங்கள் ஒதுக்கீடு செய்து நாங்கள் வரவேற்றிருந்தாலும், விவசாயிகளுக்கென்று தனி பட்ஜெட்டை அமைத்து விவசாயிக்கென்று தனியாக ஒரு தமிழ்நாட்டில் பட்ஜெட்டை அறிவிக்கிற பொழுது விவசாயிகளுடைய நலன் கருதி இதில் இருக்க வேண்டும். அது நலன் கருதுவதாக இதிலே இல்லை என்பது வருத்தம் அளிக்கிறது. இது அநேகமாக விவசாயிகள் முழுமையாக படித்திருந்தால், விவசாயம் தெரிந்திருந்தால் அது தெரிந்திருக்கும். எனவே அத்தகைய பயிர் சேதம், உயிர் சேதம், நீர் மேலாண்மை கொள்கை, உற்பத்தி இதெல்லாம் அதில் இல்லை என்பது கொடுத்த வருத்தம் அளிக்கிறது.
முதல்வரிடத்தில் இதை கணக்கில் எடுத்துக்கொண்டு இன்னும் இந்த பட்ஜெட்டில் ஒதுக்கப்பட்ட நிதி போதாது, இந்தந்த திட்டங்களுக்கு ஒதுக்க வேண்டும் என்று முதலிடத்தில் விவசாயிகளை அழைத்து பேசி என்னென்ன திட்டங்கள் ஒதுக்க வேண்டும், இதுக்கு எவ்வளவு நிதி ஒதுக்க வேண்டும் என்று தமிழக முதல்வர் இடத்திலே விவசாயிகளை நாங்கள் சந்தித்து அறிவிப்பு விவசாயிகள் பிரச்சனை குறித்து பேச இருக்கின்றோம். அது விவசாய அமைச்சரும் முயற்சி எடுக்க வேண்டும், விவசாய பிரதிகளும் அதுக்கு ஒத்துழைக்க வேண்டும். ஊடக நண்பர்கள் மூலியமாக இத்தகைய செய்தியை வேளாண் துறை தனி பட்ஜெட் மீது எங்கள் கருத்தை பதிவு செய்திருக்கிறோம். இந்த பதிவு என்பது அநேகமாக முதல்வர் கவனத்துக்கு போயிருக்கும் என்று நம்புகிறோம். நீர் மேலாண்மை உறுதி செய்ய வேண்டும், புது திட்டங்கள் உருவாக்கப்பட வேண்டும். ஆனைமலை நல்லாறு திட்டம் கிடப்பில் உள்ளது. கௌசிகா நதி, நொய்யல் நதி, காவிரி குண்டாறு பல்வேறு நதிகளை இணைப்பு குறித்து திட்டத்தில் வேளாண் பட்ஜெட்டில் இடம்பெறவில்லை. சென்ற வேளாண் பட்ஜெட்டில் நதிகள் இணைப்பு குறித்து பட்ஜெட்டில் இடம்பெறும் என்று நம்பினோம். அந்த நம்பிக்கை நடைபெறவில்லை. இந்த முறையும் அத்தகைய அறிவிப்பு வரவில்லை என்பது பொருளாதார ரீதியாக பின்னடைவு இருக்கலாம். ஆனால் தமிழ்நாட்டினுடைய விவசாய உற்பத்தி குறித்து அரசு முழு கவனத்தில் எடுத்திருக்க வேண்டும். அது கவனத்தில் எடுத்திருந்து முழு பட்ஜெட் வந்திருந்தால் விவசாயத்துறை பட்ஜெட்டால் வரவேற்றிருக்கலாம். ஆனால் நிறை குறைவு, குறைவுதான் அதிகம் இருக்கிறது. மன நிறைவென்றால் கொஞ்சம்தான், கால் வயிறு தான் நம்பி இருக்கிறது, முக்கால் வயிறு பசியோடு இருக்கிறோம். ஆகவே இந்த முழு வயிறையும் நிரப்புவதற்கு முதல்வர் முயற்சி எடுக்க வேண்டும். விவசாயிகள்
விதை மரபணு தூய்மையை உறுதி செய்ய கோயம்புத்தூர்ல ஆய்வகம் அமைக்க போறதுன்னு சொல்லி, விதை மரபணு தூய்மையை உறுதி செய்ய கோயம்புத்தூர்ல ஒரு ஆய்வகம் அமைக்கிறதுன்னு சொல்லியிருக்கிறார்.
விலை ஏற்கனவே கோவை தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் விதை ஆய்வு மையம் ஒன்று தமிழ்நாட்டில் குறிப்பாக கலைஞரால் துவக்கப்பட்ட மையம் இப்பொழுது சென்னையிலே இயங்குகிறது. அது கோயம்புத்தூரில் தான் விதை மையம் அலுவலகம் இயங்கியது. இந்த ஆட்சி வந்தவுடனே ஒரு வருடத்தில் அதை தூக்கி சென்னைக்கு மாற்றினார்கள். கோவையில் இருந்தால் மதுரையிலிருந்து மதுரை, தேனி, திருச்சி, கம்பம், நாமக்கல், சேலம், தருமபுரி போன்ற மாவட்டங்களுக்கு விவசாயிகள் ஏதுவாக வந்து இந்த விதை மையத்தை கணக்கில் எடுத்துக்கொண்டு விதை பரிசோதித்து பயிரிடுவார்கள். இப்பொழுது அந்த மையம் அங்கே செயல்படுகிறது.
எங்கே சென்னையில் கடற்கரை அருகாமையில் செயல்படுகிறது. அந்த மையத்தை கோவைக்கு மாற்ற வேண்டும் என்று அநேகமாக தமிழ்நாட்டின் பல்வேறு விவசாயிகள் குரல் கொடுத்தோம். அந்த குரல் செவிடன் காதில் ஊதிய சங்கு போல் போய்விட்டது என்றுதான் நான் சொல்ல முடியும். ஆகவே வருத்தம் அளிக்கிறது. எனவே கலைஞரால் உருவாக்கப்பட்ட அந்த திட்டம், அந்த திட்டத்தை மாற்றி சென்னைக்கு கொண்டு போனதுதான் விசித்திரமாக இருக்கிறது. முதல்வருக்கு தெரியுமா அல்லது தமிழ்நாட்டுடைய வேளாண் துறை அமைச்சருக்கு புரியுமா? அது தெரியாத தெரியவில்லை. அவர்கள் கவனத்துக்கு உங்கள் மூலியமாக போனால் மீண்டும் அது கோவையிலே செயல்பட வேண்டும். விதைச்சான்று மையம் இங்கே இயங்க வேண்டும். அது இயங்கினால்தான் எந்த விதை போட்டால் இந்த மண்ணிலே முளைக்கும், இது உற்பத்தி பெருகும் என்று ஆராய்ச்சி மையம் இப்பொழுது இங்கில்லை. இதுக்குரிய ஆராய்ச்சி கருவிகள் வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் இருக்கிறது. எல்லா வசதியும் இருந்து சென்னைக்கு கொண்டு போனதாலும் புரியாத புதிராக இன்னும் நீடிக்கிறது. வேறு
இந்த பட்ஜெட் ஓவராலாக சொன்னீங்க.
ஒரு வரியில் சொல்லுமேயானால் விவசாயிகளுக்கு போதுமான பட்ஜெட்டாக இல்லை என்பதுதான் எங்கள் கருத்து.